வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஜோதிடம், மருத்துவம், பரிகார கோயில் அப்படின்னு விஷயத்தை தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். சில ஆன்மீக குறிப்புகள், சில பேர் நம்மகிட்ட கேட்குற கேள்விக்கான பதில், அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே எடுத்து இதை வந்து ஒரு காணொலியாக நம்ம கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு காணொலி என்ன அப்படின்னா வந்து, தற்கொலை நடந்த ஒரு வீட்டில் அந்த வீட்டை நம்ம வந்து விலைக்கு வாங்கலாமா அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. என்னோடய நண்பர் அப்படி தான் வந்து கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு லேடி, ஒரு பொண்ணு வந்து பிஃபோர் மேரேஜ் தூக்கு மாட்டி தொங்கிருச்சு, ஹேங்கிங் டெத்து. அந்த வீடு வந்து இப்போ குறைஞ்ச விலைக்கு வருது. ஆக்சுவலாக அந்த வீட்டோட ஒர்த்து வந்து 80 லட்ச ரூபா வருங்க, 20 லட்ச ரூபாய்க்கு தரங்கிறாங்க. அவங்க வந்து அந்த வீட்டை விற்றுட்டு போனால் போதுங்கிற கண்டிஷனில் இருக்காங்க. எனக்கு கையில் இப்போ 20-25 லட்ச ரூபா கையில் இருக்குது, நான் ஈஸியாக வாங்கிடலாம், வாங்கலாமா? ஸோ தற்கொலை நடந்த ஒரு வீட்டை விலைக்கு வாங்கலாமா, இதுதான் கொஷின். ஸோ இதுதான் நிறைய பேர் மனசுல உள்ள கொஷின். Because என்ன அப்படின்னா, ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு அது வருது, அப்போ வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா எந்த வீட்டில் தற்கொலை நடக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் மட்டும்தான் அந்த தற்கொலைகள் நிகழும். அப்படிங்கிறப்ப அந்த வீட்டை நீங்கள் வாங்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் குடியிருக்கவங்களோட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நன்றாக இருக்காது. இது வந்து பல ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ சார், நான் தெரியாமல் வாங்கிட்டேன், நான் வாங்கினப்ப இதை மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். என்டையராக டெஸ்ட்ராய் பண்ணிட்டு புதுசாக தான் நீங்கள் வீடு கட்டி ஆகணும். அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலுமே வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ ஜென்ரலாகவே ஒரு வீட்டில் தற்கொலை நடந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டை வந்து நீங்கள் விலைக்கு, குறைந்த விலைக்கு வந்தாலும் சரி, ஃப்ரீயாக கொடுத்தாலும் சரி, அந்த வீட்டை வாங்காமல் இருக்கிறது நன்மை. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு புதுசாக நீங்கள் வீடு கட்டுறது மட்டுமே அட்வைசபிள். அந்த விஷயத்தை மைண்டில் வச்சுங்க. என்னோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.